ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் வியாதி இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கண்ணீர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணும் ஏசப்பான்னு நாம் விரும்பும்போது அதை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா வார்த்தையின்படி அவர் வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருந்து நம்மளை நல்வழிப்படுத்தி இம்மட்டுமாய் கொண்டு வந்திருக்காங்க. அதனால நாம் மீட்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவோடு இருந்து, அந்த ஒரு ஞானத்தோடு இருந்து தேவனுடைய கரத்திலிருந்து நித்திய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு இந்த கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாத்தையும் விட்டுட்டு அதையெல்லாம் பார்க்காம ஏசப்பாவை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக நாம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே நாம் பிரவேசிப்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை தான் நமக்கு வச்சிருக்கிறாங்க.